ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. So இன்றைக்கி இது இது இருக்கு இல்லையா, இது வந்துட்டு ஒரு எல்லோ பேர் டொமேட்டோங்க இந்த சைடில் இருக்கிறது. இது வந்துட்டு கொஞ்சம் அந்த அளவுக்கு வந்து காய் வந்து நல்லா பெருக்கலை அப்படின்றக்காக நம்ம அப்படியே போட்டுட்டோம். ஸோ அதில் அந்த விதைகள் வந்து முளைச்சி எப்படி வந்துட்டுருக்கு பாருங்கள். கீழே வந்து வேரும் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதுதான், இது வந்து ரொம்ப பிஞ்சு காயாக இருந்துச்சு. அந்த வெயில்னால வெம்பி போய் பழுத்தது தான் நம்ம அப்படியே பிடுங்கி போட்டுட்டோம். ஸோ அதில் இருந்தே பார்த்துட்டிங்கன்னா ஒரு மூணு நாலு நாற்றுகள் அப்படி வந்து வளர்ந்துருக்கு. ஸோ இது வந்து கத்திரி நாற்று, கொஞ்சம் பூச்சி தாக்குதல் இருக்கிற மாதிரி தெரியுது. ஸோ இப்போ தான் வந்து செடி வளருது. அதுலேயே இப்படி இருக்கனால நாளைக்கு வந்து அந்த வேப்பெண்ணெய் அதெல்லாம் வந்து வேப்ப புண்ணாக்கு இருக்கு இல்லையா, ஸோ அதெல்லாம் வச்சு ஒரு பூச்சி விரட்டி மாதிரி நம்ம செஞ்சு இதுக்கு வந்து கொடுத்துடலாம். ஸோ இது பார்த்துட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்துட்டு அக்ரியில் அந்த ஃப்ளவர் ஷோ இருந்துச்சுன்னு சொன்னோம் இல்லையா, அதில் வந்து வாங்கின விதைகள்ங்க. ஸோ இதில் வந்துட்டு சிட்டு சுரை, டபுள் கலர் உருட்டு வெண்டை, கஸ்தூரி வெண்டை, மறிக்கொழுந்து, அதுக்கப்புறம் வந்து கருப்பு முத்து மிளகாய் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விதைகள் இருக்குது. இது வந்து முதல்ல வாங்கினது. இருக்கிறதுலே நல்ல காரமான மிளகாய் ஒன்று. அதுக்கப்புறம் வந்து காசி தக்காளி. ஸோ இந்த விதைகள் எல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே போட்டு விட்டுடலாம். இன்னி மழை இருக்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறதுனால ரொம்ப ரேரான விதைகள் எல்லாம் வந்து இப்போ போட்டு விட்டுறலாம் அப்படின்றக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ மறிக்கொழுந்து வந்துட்டு ரொம்ப பிடிக்கும் எல்லாருக்கும். வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த மறிக்கொழுந்து அதோட ஸ்மெல்லை ரொம்ப பிடிக்கும் இல்லையா. இது விதையிலேருந்து வளர்த்து பார்க்கலாம் அப்படின்றக்காக ஒன்று வாங்கியிருக்கேன் விதை. ஸோ இந்த விதையெல்லாம் பார்த்திங்கன்னா இருபது ரூபா அந்த மாதிரி வாங்கினது. இது வந்துட்டு அந்த கொக்கோ பீட் இதில் தான் போடுறேன். போட்டு பார்ப்போம் வளருதா அப்படின்றது. அதுக்கப்புறம் வாடாமல்லியில் வெள்ளை பிங்க் இருக்குது. ஸோ நாளைக்கு வந்து அதை போட்டுக்கலாம். இன்றைக்கி வந்துட்டு இதெல்லாம் வந்துட்டு ஓரளவுக்கு போட்டு வச்சுட்டு நாளைக்கு போட்டுக்கலாம் அப்படின்றக்காக அதை ஹோல்ட் பண்ணி வச்சுருக்கேன். கஸ்தூரி வெண்டையுமே பார்த்துட்டிங்கன்னா அதோட ஷேப்பே வந்து ரொம்ப அழகாக இருக்கும். குட்டி குட்டியாக இருக்கும் காய், நல்லா குண்டு குண்டாக வர மாதிரியான காய் இது. ஸோ அதையும் போட்டு பார்க்கலாம். ஸோ கஸ்தூரி வெண்டை, டபுள் கலர் வெண்டை எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா இதுதான் முதல் தடவை போடுறேன். இதோட விதை பாருங்களேன் எவ்வளோ குட்டியாக இருக்குன்னு. வெண்டைக்காய் விதைன்னு சொன்னாலே நம்ப மாட்டாங்க, அந்த மாதிரி இருக்குது. அந்த இது இருக்கும் இல்லையா, புளிச்சிக்கீரை விதை, அந்த மாதிரி தான் இருக்குது விதையே. ஸோ இந்த பேக்கில் போட்டு வைக்க.
நம்ம இதுக்கு முன்னாடி போட்டோம் இல்லையா அந்த அவரை வெரைட்டிஸு, ஸோ அது எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா முளைச்சி வர ஆரம்பிச்சிருச்சு. இது ஒரு பக்கம். ஸோ இது வந்துட்டு காசி தக்காளியும் அந்த மிளகாய் சொன்னேன் இல்லையா, அந்த பட் சில்லி அப்படின்னு சொல்லுவாங்க, இருக்கிறதுலே காரமான அந்த பேய் மிளகாய் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இது ரெண்டுமே வந்து ஒரே பேக்கில் போடுறேன். ஸோ நமக்கு அது வளர்ந்துச்சு அப்படின்னா கூட நம்மளால் தக்காளிக்கும் மிளகாய்க்கும் வந்து டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிறனால இந்த பேக்கில் வந்து போடுறேன். ஸோ ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக நம்ம வந்து பேக்கோ இல்லைன்னா குட்டி குட்டி ச இது போட்டுகிட்டே இருந்தோம்னா நமக்கு பத்தவே பத்தாது, அந்த நாற்று வைக்கிறதுக்கான இடமே பத்தாது. கிடைக்கிற இடத்துல வந்துட்டு நம்ம போடணும். ஸோ நம்ம போட்டோம் அப்படின்னா அது வளர்ந்தா கூட நம்மளால் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னா அந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி நம்ம அதோட போட்டுக்கலாம். இதில் வந்துட்டு டபுள் கலர் வெண்டை இருக்கு இல்லையா, அதுவும் கருப்பு முத்து மிளகாய் அப்படின்னு சொல்லிட்டு குட்டி குட்டியாக முத்து முத்தாக வரும் இல்லையா அது. ஸோ அதையும் போடலாம். விதை வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிறனால கம்மியான மிளகாய் விதைகள் தான் போடுறேன். ஸோ இது சப்போஸ் இது வளரலனா கூட நம்ம ஜூன் ஜூலையில் வந்துட்டு மறுபடியும் இன்னொரு செட் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு. ஸோ இது ரெண்டும் பார்த்துட்டிங்கன்னா கர்லாக்கட்டை சொரை, அப்புறம் வந்து சிட்டு சொரை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதையும் வந்துட்டு ஒட்டுக்காவே போட்டுடலாம். ஸோ இதெல்லாம் வந்துட்டு முதல்ல வாங்கின விதைங்க. இப்போ வந்து போட்டு பார்க்கலாம். ஸோ இந்த சீசனுக்கு வந்துட்டு எப்படி வளருது அப்படிங்கிறத வந்து இனி வர வீடியோக்களை வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ நிறைய விதைகள் வந்து முளைச்சி வந்திருக்குங்க இந்த மழையினால். ஸோ கிளைமேட் இப்போ கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்கிறனால புது புது விதைகள் கூட இந்த டைமில் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அதே மாதிரி ஒரு சில அப்படியே இருக்கிற மாதிரியே இருக்கும் இல்லையா அந்த மர வகைகள் எல்லாமே, அதெல்லாம் வந்து இப்போ தான் பூவும் காயும் விட த தொடங்கியிருக்கு. ஸோ அதெல்லாமே வந்துட்டு நாளைக்கு வீடியோவில் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.